வெறும் 90 நாட்களில் விளையக்கூடிய ஒரு காய்கறி வெரைட்டி இது பார்த்திங்கன்னா பீட்ரூட். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது பார்த்திங்கன்னா இதுதான் வந்துட்டு பீட்ரூட் விதை. இது இந்த மாதிரி தான் இருக்கும், சின்ன சின்னதாக. நிறைய பேர் வந்துட்டு பீட்ரூட் விதை வந்துட்டு பெருசாக இருக்கும்னு நினச்சிட்டு இருக்காங்க. நான் இப்போ வந்துட்டு வீட்டுக்கு அளவாக மட்டும்தான் நட போகிறேன். ஏன்னா வந்துட்டு இடம் இல்லை நடுறதுக்கு. இது வந்துட்டு பீட்ரூட் விதை வந்துட்டு பக்கத்தோட போன டைம் வந்துட்டு போட்டிருந்தாங்க. அவங்க வந்துட்டு மிச்சமாயிடுச்சு, உனக்கு வேணும்னா வீட்டுக்கு எடுத்துகிட்டு போ கொஞ்சம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட இருந்து வாங்கிட்டு வந்தது தான் இந்த பீட்ரூட் விதை. இப்போ நம்ம இதை எப்படி நடுறது, எப்படி இதுக்கு தண்ணி விடணும், எப்போல்லாம் வந்துட்டு களை எடுக்கணும், என்னென்ன உப்பு விடணும், என்னென்ன உரம் விடணும், இதில் எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட்டு, எவ்வளோ வந்துட்டு ப்ராஃபிட் வரும் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதல்ல மண் மற்றும் இதோட பருவ காலம். இது பார்த்திங்கன்னா மண் வந்துட்டு நல்லா லூஸான மண்ணாக இருக்கணும். ரொம்ப வந்துட்டு இறுகி இருந்ததுன்னா வந்துட்டு இது பீட்ரூட் வந்துட்டு நல்லா பெருசாக வராது. எதனால் வந்துட்டு பீட்ரூட் பெருசாக வராதுன்னா, இது மண் வந்துட்டு ரொம்ப இறுக்கமாக இருந்துச்சுன்னா இது வந்துட்டு மண்ணுக்கு அடியில் வளரக்கூடியது. அதனால் வந்துட்டு நல்லா வந்துட்டு லூஸ் மண்ணாக இருந்ததுன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். அது இல்லாமல் இது நல்லா குளிர் பிரதேசத்தில் அந்த மாதிரி வந்துட்டு வளரக்கூடியது. இது பார்த்திங்கன்னா ஊட்டி, கொடைக்கானல், அப்புறம் எங்கள் ஊர் தாளவாடி இந்த சைட்லலாம் வந்துட்டு அதிகமாக வந்துட்டு விளைச்சல் இருக்குது. ரெண்டாவது பார்த்திங்கன்னா விதைக்கும் முறை. இதில் வந்துட்டு நிறைய பேர் என்ன நினச்சிட்டு இருக்காங்க, சின்ன சின்னதாக இருக்குது, இதை எப்படி கையில் எடுத்து ஊன்றது அப்படின்னு நினச்சிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா இறச்சி விட்டுறாங்க. அந்த மாதிரி இறச்சி விடாமல் ரெண்டு ரெண்டு விதையாக வந்துட்டு எடுத்து கரெக்டாக வந்துட்டு குழி போட்டு ஊனி விட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா வந்துட்டு வளர்ச்சி இருக்கும். எதுக்காக ரெண்டு ரெண்டு விதைன்னா, ஒரு விதை வந்துட்டு ஃபால்ட் ஆனாலும் இன்னொரு விதைய வந்துட்டு முளைச்சி வந்துடும். சப்போஸ் ரெண்டுமே வந்துட்டு முளைச்சி வந்துருந்துச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. முளைச்சி வந்ததுக்கப்புறம் வந்துட்டு நம்ம அதை களைச்சி விட்டுடலாம். ஒன்று வந்துட்டு பிடுங்கி விட்டுட்டு இன்னொன்று வந்துட்டு விட்டுட்டோம்னா அது ஆட்டோமேட்டிக்காக வளர்ந்து வந்துடும். மூணாவது பார்த்திங்கன்னா களை எடுக்கும் முறை. இது எதுக்காகனா வந்துட்டு அந்த பீட்ரூட் விதை இந்த செடியெல்லாம் சுற்றி வந்துட்டு நிறைய களை முளைச்சிருக்கும். அது இல்லாமல் நம்ம நடும்போது வந்துட்டு ரெண்டு ரெண்டு விதை வந்துட்டு போட்டிருப்போம். அந்த ரெண்டு விதை போட்ட இடத்துக்கு ரெண்டு விதை வந்துட்டு வளர்ந்துருந்ததுன்னா நம்ம அதிலிருந்து வந்து ஒன்று மட்டும் வந்துட்டு எடுத்துருவோம். இது எதுக்காகனா வந்துட்டு ரெண்டும் ஒட்டுக்கா வந்துட்டு வளர்ந்து வந்துடும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அப்படி தான் இல்லை, அது வந்து சேராது, காயும் பெருசாகாது. இது எப்போ பண்ணணும்னா 20 நாளுக்கு அப்புறம், அதாவது செடி நட்டதுலேருந்து 20 நாளுக்கு அப்புறம் வந்துட்டு நீங்கள் களை எடுக்கணும்.
ஒரு விதை இருந்துச்சுன்னா விட்டுருங்க. இதே வந்துட்டு 2 விதை அந்த மாதிரி வந்துட்டு முளைச்சி வந்துருந்ததுன்னா ஒரு விதையை மட்டும் விட்டுட்டு இன்னொரு செடியை வந்துட்டு பிடுங்கிருங்க. அப்போ தான் வந்துட்டு கரெக்டாக வந்து ஒரே சைஸில் வந்துட்டு எல்லா பீட்ரூட்டும் வளர்ந்து வரும். நாலாவது பார்த்திங்கன்னா நீர் பாய்ச்சல், அதாவது வாட்டர் மேனேஜ்மெண்ட். இது எப்படி பண்ணணும்னா ட்ரிப் இரிகேஷன் இருந்ததுன்னா ரொம்ப நல்லது. காரணம் என்னென்னா ட்ரிப் இரிகேஷன்னா ஒரு அளவான தண்ணி வந்துட்டு அதிலே சுட்டி நிறுத்திக்கலாம். இதே வந்துட்டு நீங்கள் வாய்க்கால் இல்லை பாத்தி கட்டி வந்துட்டு தண்ணி விடுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்துட்டு அப்படியே நிறையா தண்ணி விட்டுருந்தீங்கன்னா கிழங்கு அழுகிறதுக்கு ஆரம்பிச்சிடும். ஏன்னா வந்துட்டு இது மண்ணுக்கடியே விளையக்கூடிய ஒரு பொருள். அதனால் வந்துட்டு கிழங்கு சீக்கிரமாக அழுகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. நீங்கள் வந்துட்டு ட்ரிப் இரிகேஷன் யூஸ் பண்ணிங்கன்னா கொஞ்சம் பெட்டராக இருக்கும். இல்லை வீட்டுக்கு அளவாக பண்ணுறீங்கன்னா ஒரு 3 நாளைக்கு ஒருக்கா இல்லை 4 நாளைக்கு ஒருக்கா வந்துட்டு தண்ணி லைட்டாக ஸ்ப்ரே பண்ணி விட்டால் கூட போதும். இந்த வீடியோவில் பாருங்கள், நான் வந்துட்டு விதையை வந்துட்டு கையில் எடுத்துகிட்டு ரெண்டு ரெண்டு விதையை வந்துட்டு கையில் எடுத்து ஊனிகிட்டு இருக்கேன். ஆனால் வந்துட்டு நான் இதில் ஒரு தப்பு பண்ணிட்ட காரணம் என்னென்னா அந்த மண் வந்துட்டு ரொம்ப இறுகி இருந்துச்சு. அதனால் முன்னாடியே வந்துட்டு தண்ணி விட்டுருந்தேன். இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் பண்ணிடாதீங்க. காரணம் என்னென்னா முன்னாடியே தண்ணி விட்டுருந்தீங்கன்னா அந்த இதை விதையை வந்துட்டு வச்சு அமுத்த முடியாது உங்களால். விதையை வந்துட்டு என்ன ஆகும்னா ஒட்டிக்கும் உங்கள் கையிலேயே. அதனால் வந்துட்டு நீங்கள் தண்ணி விடுறதுக்கு முன்னாடியே வந்துட்டு மண்ணை நல்லா லூஸாக இருக்கா அப்படின்னு பார்த்துக்குங்க. இல்லை லூஸாக இல்லை டைட்டாக இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒன்று பண்ணுங்கள், ஃபஸ்ட்டே வந்துட்டு தண்ணி விட்டுட்டு ஒரு நாள் கழித்து அதுக்கப்புறம் வந்துட்டு நீங்கள் நடுறதுக்கு ஆரம்பிங்க. அந்த இடம் வந்துட்டு நல்லா வந்துட்டு கொத்தி விட்டுருங்க. கொத்தி விட்டிங்கன்னா உங்களுக்கு மண் கொஞ்சம் இலகி வரும். அதுக்கப்புறம் வந்துட்டு நீங்கள் தண்ணி விட்டுட்டு ஒரு நாள் கழித்து நட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வந்துட்டு நடுற மாதிரி இருக்கும். அஞ்சாவது பார்த்தீங்கன்னா உரம் வைக்கும் முறை. இதில் பார்த்தீங்கன்னா காய்கறிகளுக்கு அதிகமாக யூரியாவை விட பொட்டாசியம் சத்து வந்துட்டு அதிகமாக தேவைப்படும். இதை பொட்டாசியம் சத்துக்காக வந்துட்டு நீங்கள் பொட்டாஸ் வாங்கி தான் வந்துட்டு விடணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. பொட்டாஸ் அந்த மாதிரி போயிட்டீங்கன்னா நீங்கள் கெமிக்கல் சைடில் போகணும். பொட்டாசியம் சத்து வந்துட்டு சாம்பல்லையும் இருக்குது. நீங்கள் அந்த சாம்பலை வந்துட்டு தூவி விட்டால் கூட அது போதும். இல்லை நடும்போதே வந்துட்டு முன்னாடியே சாம்பலையும் மண்ணையும் வந்துட்டு கலந்து விட்டுட்டிங்கனாலும் அது நல்லா சத்து கொடுக்கும். இது வந்துட்டு எதுக்காக யூஸ் ஆகும்னா பீட்ரூட் நல்லா கலராகவும் அது இல்லாமல் நல்லா பெருசாகவும் வர்றதுக்காக யூஸ் ஆகும். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் விவசாய சம்மந்தப்பட்ட குறிப்புகள் அப்புறம் வீடியோக்கள் வந்துட்டு நம்ம சேனலில் நிறைய போட்டுக்கிட்டு இருக்கோம். எல்லாத்தையும் வந்துட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும்.
ஆறாவது பார்த்திங்கன்னா அறுவடை. இது பார்த்திங்கன்னா 80லேருந்து 90 நாளில் வந்துட்டு உங்களுக்கு பீட்ரூட் ரெடி ஆயிரும். பீட்ரூட் ரெடி ஆனதுக்கப்புறம் வந்துட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாக பெருசாக இருக்கும்போது வந்துட்டு பிடுங்கி அதை வந்துட்டு அறுத்து நீங்கள் மார்க்கெட்டுக்கு கொண்டு போனாலும் சரி, இல்லை வந்துட்டு உங்கள் வீட்டுக்கு யூஸுக்காக வச்சுக்கிட்டாலும் சரி. அது மட்டும் இல்லை, பீட்ரூட் வந்துட்டு நிறைய பேர் பீட்ரூட் மட்டும்தான் சாப்பிட முடியும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அது அப்படி கிடையாது. பீட்ரூட்டோட இலை இருக்குல்ல, அந்த இலையை கூட வந்துட்டு கீரையை யூஸ் பண்ணலாம். அது நிறைய பேர்த்துக்கு வந்து தெரியறதே இல்லை. சாப்பிட்டு பாருங்கள், அதில் நியூட்ரியன்ஸ் வந்துட்டு ஜாஸ்தியாக இருக்குது. இந்த 6 ஸ்டெப்பையும் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா அழகாக வந்துட்டு உங்களுக்கும் நல்லா பெருசாக நல்லா கலர் உள்ள பீட்ரூட்ஸ் வந்துட்டு கிடைக்கும். அடுத்து எதை பற்றின வீடியோ வேணும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க. நாளைக்கு பார்க்கலாம். டாட்டா.